Welcome alpha. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இப்பொழுதும் let us study about little about study of God's calling of each and every individual. இன்னைக்கு ஆபிரகாமோட லைஃப்பை பார்ப்போம். இன்னொரு நாளில் அப்படியே வரிசையாக ஒவ்வொருத்தருடைய காலிங்கை பற்றி பார்ப்போம். இப்பொழுது ஆபிரகாமோட காலிங் வந்து ஃபஸ்ட்டு பர்சன் காட் கால்ட். அதுக்கு முன்னால் நோவாவை கூப்பிட்டாரு. நோவாவை கூப்பிட்டு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்தாரு. இது மாதிரி பேழையை கட்டு, உனக்கு எனக்கு என் கண்களில் உனக்கு இரக்கம் கிடைத்தது, there is கர்த்தருடைய கண்களில் நோவாவுக்கு இரக்கம் கிடைத்தது என்று சொல்லி கூப்பிட்டார். இப்போ ஆபிரகாமை இங்கே கூப்பிடுகிறார். இதுக்கு முதல்ல நம்ம பார்ப்போம் என்றால், let's turn our Bibles to Genesis chapter 11. ஆதியாகமம் 11ஆம் அதிகாரத்துக்கு வருவோம். எல்லாம் 12வது அதிகாரத்தில் தான் ஆரம்பிப்பாங்க. ஆக்சுவலாக இந்த வசனங்கள் 11ஆம் அதிகாரத்தில் இருக்கிறது. 11:26 வாசிப்போம்.
தேராகு 70 வயதானபோது ஆபிராம் நாகோர் ஆரான் என்பவர்களைப் பெற்றான்.
இந்த இவன் இவனை பெற்றான், இவனை பெற்றான், அது என்னமோ வேதத்தில் போட்டிருக்கோம். ஆம்பளைங்க பேர் தான் போட்டிருக்கோம், பெண்கள் பேர் போடாது. எக்ஸப்ட் ஜீசஸ் கிரைஸ்டோட அவருடைய இதில் வரும்போது தான் வந்து மரியாள் மூலமாக இயேசு பிறந்தார் அப்படின்னு போட்டிருக்கோம். மிச்சம் எல்லாருக்கும் ஒரு தகப்பன் இருக்கும். இயேசுக்கு தகப்பன் கிடையாது. ஏனென்றால் பிதாவாகிய தேவனால் அனுப்பப்பட்டவர். அவருக்கு வித்தியாசமான வாழ்க்கை வரலாறு. ஆக இங்கே வந்து இந்த இடத்துல எல்லாருக்கும் ஒரு தகப்பன் இருக்கும். இந்த இடத்துல தேராக 70 வயசில் பெற்றான்னு போட்டிருக்கு.
தேராகுடைய வம்ச வரலாறு. தேராகு ஆபிராம் நாகோர் ஆரான் என்பவர்களைப் பெற்றான். ஆரான் லோத்தைப் பெற்றான். ஆரான் தன் ஜென்ம பூமியாகிய ஊர் என்கிற கல்தேயர் தேசத்துப் பட்டணத்திலே தன் தகப்பனாகிய தேராகு மரிக்குமுன்னே மரித்தான்.
இது ஒரு ட்ராஜடி ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் நடக்கிறது. தகப்பன் மறிக்கும் முன்னாலே பையன் மறிச்சிடுறது. இது வந்து எனக்கு நிறைய அந்த மாதிரி குடும்பங்களுக்கு தெரியும். ஆட்கள் வந்து என்கிட்ட பேசியிருக்காங்க, அழுதுருக்காங்க. நான் தான் என் பிள்ளைய எடுத்து போடணுன்னு இருக்குது பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அது சாபமாக கூட கன்சிடர் பண்ணுவாங்க. நான் வந்து இது சாபம்லாம் சொல்ல வரல, என்னமோ ஒரு காரணத்துக்காக அவன் மறித்தான்.
ஆபிராமும் நாகோரும் தங்களுக்கு பெண் கொண்டார்கள்.
ம்
ஆபிராமுடைய மனைவிக்கு சாராய் என்று பேர்.
ம்
நாகோருடைய மனைவிக்கு மில்காள் என்று பேர்.
ம்
இவள் ஆரானுடைய குமாரத்தி.
ம்
அந்த ஆரான் மில்காளுக்கும் இஸ்காளுக்கும் தகப்பன்.
ம்
சாராய்க்கு பிள்ளை இல்லை, மலடியாயிருந்தாள்.
ம் ம்
தேராகு தன் குமாரனாகிய ஆபிராமையும் ஆரானுடைய குமாரனும் தன் பேரனுமாயிருந்த லோத்தையும் தன் குமாரன் ஆபிராமுடைய மனைவியாகிய தன் மருமகள் சாராயையும் அழைத்து கொண்டு அவர்களுடனே ஊர் என்கிற கல்தேயருடைய பட்டணத்தை விட்டு கானான் தேசத்துக்கு போக புறப்பட்டான்.
பார்த்தீங்களா, இங்கே தான் சீக்ரெட்டாக இருந்திருக்கு. ஃபஸ்ட்டு காலிங் இங்கே யாருக்கு வந்திருக்குதுன்னா தேராகுக்கு வந்திருக்கு. தேராகு போகவில்லை. தேராகு வந்து தான் காலிங் வந்தது. கானான் மட்டும் போகணும், அதான் அவனுக்கு காலிங். ஆனால் அவன் போகலை. அவன் வந்து என்ன நினச்சானோ தெரில, நின்றுடுறான். இதே மாதிரி தான் கர்த்தருடைய காலிங்கில் நம்மளுக்கு நிறைய பேருக்கு காலிங் இருக்கும். ஆனால் கர்த்தருடைய காலிங்கை ஃபுல்லாக நம்ம செய்யாமல் இழந்து போயிடுவோம். இப்போ தேராகு அந்த இடத்துல பாதியிலே நின்றுடுறான். ஊர் என்கிற கல்தேயருடைய பட்டணத்தை விட்டு கானான் போக புறப்பட்டான். அவர்கள் ஆரான் மட்டும் வந்தபோது அங்கே இருந்துட்டாங்க. இப்போ ஒரு பையன் செத்துட்டான். இப்போ 2 பசங்க இருக்காங்க. அதில் என்ன குடும்பத்தில் என்ன பிரச்சனையும் யாருக்கும் தெரியல. அதிலெல்லாம் அங்கே ஹிஸ்ட்ரி டசன்ட் சே. தால்முத்துலேயும் பார்க்கணும். அவர்கள் ஆரான் மட்டும் வந்தபோது அங்கேயே இருந்துட்டாங்க. ஸோ அவங்க வந்து கானானுக்கு போகணும், that is the calling. ஒரு 500 கிலோமீட்டருக்கு முன்னாலே நின்றுட்டார். அடுத்தது படிமா தேராகுடைய
தேராகுடைய ஆயுசு நாட்கள் 205 வருஷம். தேராகு ஆரானிலே மரித்தான்.
ஆரானிலே செத்தான். அவன் போக வேண்டிய காரியத்தை செய்ய வேண்டிய அவனுக்கு கட்டளை கொடுக்கப்பட்ட காரியத்தில் அது செய்யறதுக்கு முன்னால் அவன் மரித்து போய்விட்டான். இப்போ கர்த்தர் நேராக ஆபிரகாமை நோக்கி வந்து பேசுகிறார். 12ஆம் அதிகாரம் 1வது வசனம்.
கர்த்தர் ஆபிராமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ.
இதே கட்டளை தான் அவங்க அப்பாவுக்கும் கொடுத்துருக்கணும் ஆண்டவர். ஆனால் அவர் செய்யலை. 205 வருஷம் கொடுத்தாரு, ஆனால் அவர் செய்யலை. ஆனால் இப்போ வந்து கர்த்தர் ஆபிரகாம்கிட்ட பேசுகிறாரு. அப்போ ஆபிராமுக்கு வயசு, இந்த இடத்துல ஆபிராம் தான், அவன் பேர் ஆபிராம் தான். ஆபிராமுக்கு வயசு 75. 75 வயசில் God calls him for with a calling. இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக காலிங் இருக்கும். சில பேருக்கு மினிஸ்ட்ரியல் காலிங் இருக்கும், சில பேருக்கு பிஸ்னஸ் காலிங் இருக்கும், சில பேருக்கு தொழிலில் காலிங் இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் இதை பர்பஸ் ஆஃப் their காலிங்கை உணர்ந்துட்டாங்கன்னா அவங்க வெற்றிகரமாக ஜீவிக்கலாம். இப்போ கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி உன் தேசத்தை விட்டுடு, இந்த மூணு கண்டிஷன் போடுறாரு. எப்பவுமே ஒரு God, when God wants to bless you or you can say like this, ஒரு அவர் ப்ராமிஸ் கொடுக்குறாரு அப்படின்னு சொன்னால் எப்பவுமே அந்த ப்ராமிஸில் கண்டிஷன் இருக்கும். கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. இந்த இடத்துல கிளீனாக he specifically telling, நான் உனக்கு காண்பிக்க போகிற தேசத்துக்கு போ அப்படின்னு. அது I think இது கிளியராக சொல்லப்படல. ஆனால் இது தேராகவும் தான் அங்கே போகணும் தான் புறப்பட்டான், ஆனால் போகலை. ஆனால் கர்த்தர் அதை விரும்புகிறார். கானான் தேசத்துக்கு போகணுன்னு தான் விரும்புகிறார். ஆபிரகாம் வந்து கானான் தேசத்துக்கு போகணுன்னு தான் விரும்புகிறார். இப்போ என்ன ஆயிடுச்சு, இவன் வந்து எல்லாரையும் கூட்டிக்கிட்டு அவங்க அப்பா இறந்து போயிட்ட பிறகு இவன் வந்து அவங்க அண்ணனை போட்டுட்டான். அண்ணன் பையன், that is ஆரானுடைய மகன் லோத்தையும், ஆரண குமாரன் வந்து தன் பேரனுமாகிய லோத்தையும் தன் இது வந்து தேராக பற்றி போடப்பட்டிருக்கு. ஆபிரகாமுக்கு அண்ணன் பையன். இப்போ அண்ணன் பையனை கூடவே கூட்டிகிட்டு போகிறான். ஏன்னா இவனுக்கு பிள்ளை இல்லை. நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த இடத்துல அவனுக்கு பிள்ளை இல்லை, அதனால் கூடவே இப்போ நம்மளை மாதிரி தான் ஃபார் ஃபீலிங். ஆனால் கர்த்தர் சொல்கிறாரு, அவனை ஆசீர்வதித்து உன்னை பெருக பண்ணுவேன்றாரு. அவனுக்கு பிள்ளை கிடையாது, ஆனால் கர்த்தர் சொல்கிறாரு உனக்கு கொடுப்பேன்றாரு. வயசு 75. ஆனால் இங்கே ஒரு முக்கியமாக பார்க்க வேண்டியதுன்னா, அங்கே ஆரான் தேராக 70 வயசான போது தான் பிள்ளையே பெற்றான். இவனுக்கு 75 வயசாயிடுச்சு ஆபிரகாமுக்கு. அங்கேருந்து புறப்படும் போது 75 இருக்கும்போது பிள்ளை இல்லை. ஆகவே அவனுக்கு பிள்ளை. அந்த காலத்தில் பிள்ளைங்க தான் வெல்த். இன்றைக்கும் நிறையா பேர் குடும்பங்களில் என்றைக்கு பிள்ளைங்களை வெல்த்தாக கன்சிடர் பண்ணுறாங்களோ அவங்க குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். என்றைக்கு பிள்ளைங்களை ஒரு நிறைய சில பேர் சொல்லுவாங்க, நம்ம ஊரில் நான் கேள்விப்பட்டிருக்கேன், அது ஒரு சனியன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி சொல்லும்போது அவர்களுக்கு பிள்ளைகளும் சரியாக வராது, அவங்களுக்கு சந்ததிகளும் சரியாக வராது. இப்போ கர்த்தர் ஆபிரகாம் நோக்கி உன் தேசத்தையும் உன் இனத்தையும், இது பாருங்க, இதை ஆழமாக படிக்க போகும்போது தேசத்தை விட்டுடுன்றாரு. ஏனென்றால் இன்னைக்கு ஒரு மனுஷன் சொந்தம் கொண்டாடுறதுன்னா எதுனா ஒரு தேசம்.
என்னுடைய நாடு அப்படின்னு சொல்லுவான். அடுத்தது என் இனத்தை, என் ஜாதி, நான் வந்து இந்த இனத்தை சேர்ந்தவன், நான் இந்த இது நம்ம கிறிஸ்டியன்ஸில் கூட நிறைய இது இருக்கும், சொல்கிறதுக்கு என்னை திட்டுவாங்க. ஆனால் இதெல்லாம் இருக்கும், இதெல்லாம் விட்டுடுன்னு தான் கர்த்தர் சொல்கிறாரு. விட்டு தகப்பன் வீட்டையும், அடுத்தது தகப்பன் வீட்டை, என் தகப்பன் வீடு. இப்போ கல்யாணத்தில் பண்ணி பார்க்க போகும்போது மனைவி வீட்டை, மனைவி என்ன சொல்லும் கணவன்கிட்ட, எங்கள் அப்பா வீடு அப்படின்னு சொன்னோன்னே இவனுக்கு கோவம் வரும். இவன் சொல்லுவான் எங்கள் அப்பா வீடுன்னுவான். இதில் ஒரு சண்டை உண்டாகும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதனால தான் பிரச்சனைகள் ஆரம்பிக்குது. ஆகவே கர்த்தர் இதெல்லாத்தையும் விட்டுடு, நான் உனக்கு தகப்பனாக இருக்கிறேன். இதுதான் greatest thing calling of all. கர்த்தர் என்ன சொல்கிறார், நீ எல்லாத்தையும் விட்டுடு, நான் உனக்கு தகப்பனாக இருக்கிறேன், நான் உன்னை வழி நடத்துகிறேன். அதை விட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ.